இன்றைக்கு கிராமம் நிறைந்த பகுதி, இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த பகுதியிலே நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும். அதற்காக இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். இன்றைக்கு மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் ஒரு அம்மா மினி கிளினிக் அமைக்கப்பட்டு அதில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். இதுல அரசியல் உள்நோக்கத்தோடு திராவிட மாடல் அரசு அந்த திட்டத்தை ரத்து செய்து விட்டது. ஏழை மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அற்புதமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இது பொறுக்க முடியாத இன்றைய முதலமைச்சர் இன்றைக்கு இந்த திட்டத்தை ரத்து செஞ்சிருக்கார். ஏழைகளுக்கு சிகிச்சை அளிப்பதை கூட பொறுத்து கொள்ள முடியாத மனிதர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை இந்த நேரத்திலே மக்களுக்கு தெரிவிக்கின்றேன். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த திட்டத்தை நீங்கள் இப்பொழுது ரத்து செய்திருக்கலாம். உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மீண்டும் மக்களுடைய துணை கொண்டு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அப்பொழுது இப்பொழுது ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் தரப்பு.